ஹாய், இன்னைக்கு கும்ப ராசி மற்றும் கும்ப லக்னத்துக்கு உண்டான குரு பயிற்சி பலன்களை பார்க்கலாம். குரு பயிற்சியில் வந்து உங்களுக்கு குரு 5ஆம் இடத்துக்கு வராரு. உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துக்கு வராரு. அதாவது உங்கள் பூர்வ புண்ணியஸ்தானமான 5ஆம் இடத்தை குரு வர்றது அப்படிங்கிறது வந்து ஒரு பெருமளவு யோகமான விஷயம் அப்படின்னே சொல்லலாம். கடந்த காலங்களில் வந்து உங்களுக்கு ஜென்ம சனி நடந்துட்டு இருந்ததுனால பல இன்னல்களை சந்திச்சிருப்பீங்க. அதுலேருந்தெல்லாம் இப்போ வெளியே வந்துட்டீங்க. சனி பயிற்சியிலேயே ஓரளவுக்கு உங்களுக்கு நல்ல நிவாரணம் கிடைச்சிருக்கும். நிறைய மாற்றங்களும் ஏற்பட ஆரம்பிச்சிருக்கும். மேற்கொண்டு இந்த குருவும் வந்து ஒரு நல்ல இடத்துக்கு வந்திருக்கிறது, 5ஆம் இடத்துக்கு வந்திருக்கிறது அப்படிங்கிறது வந்து இன்னுமே யோகங்களை உங்களுக்கு அதிகப்படுத்தி தான் கொடுக்க போகுது. அதனால் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த 5ஆம் இடத்துல வந்திருக்க குரு வந்து உங்களுக்கு 9ஆம் பார்வையாக உங்கள் ராசியவே பார்க்குறாரு. பொதுவான மற்ற குரு பார்வைகளை காட்டிலும் இந்த 9ஆம் பார்வை, குருவோட 9ஆம் பார்வை அப்படிங்கிறது தான் உச்ச பார்வை அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவு நன்மைகளை வாரி வழங்கக்கூடிய ஒரு பார்வைங்கிறது இந்த 9ஆம் பார்வை தான். அது வந்து உங்கள் ராசியிலே விழுந்திருக்கு அப்படிங்கிறது வந்து ஒரு அற்புதமான யோகம் அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் ஏதாவது உங்கள் வேலைக்கு முற்பட்டு நீங்கள் ஏதாவது எக்ஸாம் எழுதணும், கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாலும் அதுக்கான முயற்சிகளை மேற்கொண்டீங்க அப்படின்னா கண்டிப்பான முறையில் நல்ல வேலை உங்களுக்கு கிடைக்கும். திருமணம் சார்ந்தோ உத்தியோகம் சார்ந்தோ எல்லா விதத்துக்குமான ஒரு அற்புதமான டைம் அப்படின்னே சொல்லலாம். ஓவராலாக இதனால் இல்லாத அளவுக்கு நல்ல ஆக்டிவாக இருக்க போகிறீங்க. அந்த மாதிரி டைம் தான் இப்போ உங்களுக்கு வந்துட்டு இருக்குது. என்ன உங்கள் லைஃபுக்கு தேவையான என்ன விஷயமா இருந்தாலும் அதுக்கு எதுவும் தடையே இல்லாத மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் தான் அமைய போகுது. அதை நீங்கள் முன்னெடுத்து எப்படி பண்ணுறீங்க அப்படிங்கிறது தான் விஷயம். நீங்கள் என்ன மாதிரியான மைண்ட் செட் வச்சுருந்தாலும், வீடு கட்டணும்னு நினச்சிட்டு இருந்தாலும் சரி, நல்ல இடம் வாங்கி நல்ல வீடு அமையும், திருமணம் போன்ற விஷயங்கள் அமையும். அதே மாதிரி விவசாயத்தில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னாலும் விவசாயத்துக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான காலம் இப்போ உங்களுக்கு கிடைக்கும். நிறைய அதில் உங்களுக்கு பெனிஃபிட்ஸும் கிடைக்கக்கூடிய டைம் இப்போ அப்படின்னே சொல்லலாம். உங்கள் வேலையில் இன்னும் ப்ரமோஷனும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது. குரு வந்து ஒரு உபதேச கிரகம் அப்படிங்கிறதுனால ஆசிரியர் பணிக்கு முயற்சி செஞ்சுட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் அந்த மாதிரியான பணிகளும் உங்களுக்கு கண்டிப்பான முறையில் கிடைக்கும். மேலும் வந்து ஏதாவது ஸ்பிரிச்சுவல் சார்ந்து உங்களுக்கு ஆசிரியர் பணி அந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு தாராளமாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதில் முயற்சி செஞ்சுட்டு இருக்கவங்க, ஸ்பிரிச்சுவல் லைனில் இருக்கிறவங்களுக்கு வந்து இது ஒரு அற்புதமான காலம் அப்படின்னே சொல்லலாம். உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்தை வந்து 5ஆம் பார்வையாக குரு பார்க்குறாரு. 9ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து அப்பா ஸ்தானம். அப்பாவுக்கு வந்து நல்ல மேன்மை இருக்கும். அவருக்கு இருக்க ஹெல்த் இஷ்யூஸ்லாம் சரியாக போகுது. அவருக்கு இன்னுமே நல்ல டெவலப்மெண்ட்ஸ் இருக்க போகுது. அதே மாதிரி உங்களுக்கு தாத்தா வழி ஏதாவது சொத்து வர வேண்டியது இருந்தது அப்படின்னாலும் இவ்வளோ நாள் கிடைக்காத விஷயங்கள் கூட இப்போ உங்களுக்கு அந்த மாதிரி விஷயங்கள், அந்த மாதிரி சொத்து மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு வர்றதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஓவராலாக உங்கள் அப்பா மூலமாகவும் உங்களுக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கக்கூடிய காலம் இப்போ அப்படின்னே சொல்லலாம். குரு வந்து தன்னோட 7ஆம் பார்வையாக உங்களோட 11ஆம் வீட்டை பார்க்குறாரு. அதே இடத்த வந்து சனி பகவானும் பார்வை செய்கிறாரு. இது வந்து ஒரு அற்புதமான யோகம் யோகமான விஷயம் அப்படின்னே சொல்லலாம். குரு உங்க ராசிக்கு 7ஆம் பார்வையா வந்து உங்க 11ஆம் இடத்தை பார்க்குறாரு. அதே இடத்தை 11ஆம் இடத்தை சனி பகவானும் பார்க்கறது வந்து ஒரு அற்புதமான யோகம் அப்படின்னே சொல்லலாம். இந்த இடத்துல 11ஆம் இடம் அப்படின்னு சொல்லிட்டாலே அது வந்து ஆசைகள் வந்து நிறைவேறும் இடம் அப்படின்னு நிறைவேறும் ஸ்தானம் சொல்லலாம். நீங்கள் என்ன விஷயத்துக்காக நீங்கள் ஆசைப்பட்டுட்டு இருந்தாலும் சரி, அது எல்லாமே அவர் நிறைவேற்றி கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிறாரு. சனி பகவான் தொழில்காரகனும் வந்து உங்களுக்கு அபரிமிதமான நன்மைகளை வாரி வழங்க போறாரு. உங்கள் தொழிலில் அதிகப்படியான முன்னேற்றங்கள் ஏற்பட போகுது, லாபங்கள் குவிய போகுது. நீங்கள் குரு பகவானும் சனி பகவானும் சேர்ந்து அந்த இடத்த பார்க்கறது வந்து உங்களுக்கு லாபங்களை இன்னும் ரெட்டிப்பாக்கி தரக்கூடிய விஷயங்களை தான் செய்ய போறாங்க. உங்க ராசியிலேயே ராகுவும் இருக்குது. அதே மாதிரி உங்க ராசிக்கு 7ஆம் இடத்துல கேது இருக்குது. இது வந்து உங்க ராசிக்கு 7ஆம் இடத்துல கேது இருக்கிறது அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் இருக்கக்கூடாத விஷயம்தான். அதாவது இது எந்த மாதிரி பிரச்சனைகளை உண்டாக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கணவன் மனைவிக்குள்ள நிறைய பிரச்சனைகளை உண்டாக்கும், கருத்து வேறுபாடுகளை உண்டாக்கும். இதுக்கு ஒரே தீர்வு வந்து நீங்கள் ரெண்டு பேரும் இந்த டைமில் வந்து நீங்கள் விட்டு கொடுத்து போகிறதும், அதிக கவனமாக உங்கள் பேச்சுவார்த்தைகளில் வச்சுக்கிறதும், அப்படி அந்த மாதிரி விஷயங்கள் செய்கிறப்ப இந்த விஷயங்கள்லேருந்து நீங்கள் கொஞ்சம் காப்பாற்றிக்க முடியும். உங்கள் ராசியிலே வந்து ராகுவும் இருக்கிறாரு. உங்கள் ராசியில் ராகு இருக்கிறது வந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு விதமான சேஞ்சஸை உண்டாக்கி கொடுக்கும். அதாவது உங்கள் வேலையிலையோ இல்லை ஒரு இடமாற்றம் அந்த மாதிரியான விஷயங்கள், இல்லை உங்கள் தொழில் செய்கிற இடத்துல வந்து ஒரு சின்ன மாற்றம் ஏற்படுத்துறது, இந்த மாதிரி விஷயங்களை தான் ராகு ஏற்படுத்துவார். இந்த ராகுவையுமே வந்து குரு பார்வை இருக்குது. சந்திரனையும் பார்க்குறாரு, குரு ராகுவையும் பார்க்குறாரு. சந்திரனாலே மனோகாரகன். உங்களோட மனதில் வந்து அதிகப்படியான நல்ல நம்பிக்கையான விஷயங்கள் ஏற்பட போகுது. ரொம்ப ஆக்டிவாக மாற போகிறீங்க. உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய சந்திரனையும் ராகுவையும் குரு பகவான் பார்க்குறது வந்து உங்கள் நல்ல மனநிலையும் நல்ல மேம்பாடு அடைய ஆரம்பிக்கும். நல்ல விதமான சிந்தனைகள் உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். நல்ல ஸ்பிரிச்சுவல் தாட்ஸ் எல்லாம் வர ஆரம்பிக்கும். அதே மாதிரி உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய ராகு வந்து வேற்று மொழி பேசுபவர்கள் மூலமாக உங்களுக்கு நிறைய நன்மைகளை கொடுப்பாரு. எதிர்பாராத நேரத்தில் வந்து அவங்களோட ஹெல்ப் வந்து உங்களுக்கு ரொம்ப அதை நிறைய சேஞ்ச் ஓவர் கொடுக்குற மாதிரி விஷயங்கள்லாம் செய்யக்கூடிய ஓவராலாக இந்த குரு பயிற்சி வந்து இந்த ராசினருக்கு வந்து கேட்டது கிடைக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லலாம். நினச்சது நடக்கும், கேட்டது கிடைக்கும், அந்த மாதிரியான விஷயங்கள் தான் இந்த காலகட்டத்தில் நடக்க போகுது. ஸோ நீங்களும் இந்த விஷயங்களை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.